siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா ரவிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் அவங்களுக்கு தேவையான பணத்தை வாங்காமல் ஒரு ஃபினான்ஷியரை போய் பார்க்குறாங்க. அவர் மூலமாக மீனாவுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பணமும் கிடைக்குது. அதை வச்சு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னு சொல்லி மீனா எதிர்பார்த்ததை விடவும் அந்த கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. மீனா கூட வேலை பார்த்தவங்களும், மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லா இருக்கு மீனா, அது மட்டும் இல்லை இது வரைக்கும் நம்ம செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டர்லேயே இதுதான் ரொம்பவே நல்லா அழகாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, நானே இப்படியெல்லாம் செய்யணும்னு யோசிக்கல, ஆனாலும் புது புது டிசைனாக நம்ம டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சாதானே எல்லாரும் நம்ம திறமையை நம்பி வந்து நம்மளுக்கு இப்படி பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் தருவாங்க. அதனால தான் நான் ஒரு முறை செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டரை அடுத்த முறை செய்யவே மாட்டேன், புதுசு புதுசாக ஏதாவது செய்யணுன்றது தான் என்னுடைய ஆசையே அப்படின்னு சொல்லி அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லா இருந்ததுனால மீனாவும் அவங்க கூட வேலை பார்த்த எல்லாரும் அங்கே நின்று ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே மீனா கிட்ட வேலை பார்த்தவங்க, சரி மீனா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ நாளைக்கே சம்பளத்தை கொடு, இப்போ நாங்கள் பூ கொடுக்கறதுக்கு கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனாவும் பரவாயில்ல, இன்னைக்கு டெக்கரேஷன் ஆர்டர் நல்லபடியாக முடிஞ்சுது, நாளைக்கு வந்து இங்கே தர வேண்டிய பணத்தை வாங்கிக்க வேண்டியதான்னு சொல்லி சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க மீனா. அந்த சமயம் அங்கே சிந்தாமணி மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்த அந்த ஆளை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே மீனா செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல இந்த மீனா நான் நினச்சதை விட ஏன் என்னை விடையே இந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக தான் செய்கிறா. ஆனால் என்ன பிரயோஜனம், இவ எதிர்பார்த்த மாதிரி பணம் கிடைக்க போகிறதில்ல, ஏமாந்து போய் நிற்க போகிறா இந்த மீனா. இப்படிலாம் நடக்கணும்னு திட்டம் போட்டு தானே எனக்கு கிடைச்ச இந்த பெரிய ஆர்டரை மீனாவுக்கு கொடுத்தேன். இனி இந்த மீனா என் வழிக்கு வரக்கூடாதுன்னா இப்படியெல்லாம் நான் செஞ்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு மீனாவுக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆளை போய் இங்கே சிந்தாமணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, நாளைக்கு கண்டிப்பாக மீனா பணம் வாங்க வருவா, பணத்தை கொடுக்காம எப்படியாவது பேசி சமாளித்து இனி இவ இந்த வேலை பார்க்காத மாதிரி நீங்கள் தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிந்தாமணி கிட்ட அந்த ஆளும் சொல்கிறாரு, நீ நான் எதிர்பார்த்ததை விட பணத்தை கொடுத்துருக்கீங்க, உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா, கண்டிப்பாக நான் செஞ்சிடுறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி மீனாவுக்காக எல்லாரும் திட்டம் போட்டது தெரியாத மீனாவும் நாளைக்கு காலையிலேயே போய் நமக்கு வர வேண்டிய பணத்தையும் வாங்கிடணும், ஃபினான்சியர்கிட்ட ஏற்கனவே ரெண்டு நாளையில் பணத்தை கொடுத்துட்றேன்னு வர சொல்லியிருக்கேன், அந்த பணத்தையும் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா காலையில் சீக்கிரமாக வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க இதை பார்த்து விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த சிந்தாமணி ஏதோ பெரிய பிரச்சனை செய்ய போகிறதா சொன்னாங்க, மீனா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டா, டெக்கரேஷன் ஆர்டரையும் முடிச்சிட்டா, ரொம்ப சந்தோஷமாக வெளியில் கிளம்புறாளே, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே விஜயாவும் மீனா கிட்ட, எங்கே மீனா கிளம்புற அப்படின்னு கேட்க, அத்தை நேற்று நான் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சேன்ல, அவங்க அதுக்காக பணம் தரலத்த, அதை கேட்டு வாங்குறதுக்காக தான் போகிறேன், என்கிட்ட வேலை பார்த்தவங்களுக்கும் நான் சம்பளம் கொடுக்கணும்ல, அந்த பணத்தை வாங்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அந்த சமயம் அங்கே வந்த ஸ்ருதியும், என்ன மீனா டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சுட்டீங்களா, இங்கே முத்து சவாரிக்கு போயிருந்தாலும் உங்கள் ஞாபகமாகவே இருந்து உங்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு ஃபோன் பண்ணாரு, நீங்கள் இப்படி யார் யார்கிட்டயோ பணத்தை வாங்கினதுக்கு எங்ககிட்ட கேட்டிருந்தா நாங்களே உதவி செஞ்சுருப்போமே மீனா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்குடனே மீனாவும் அப்படி ஒன்றும் இல்லை, எப்பயுமே உங்ககிட்ட கேட்க ஒரு மாதிரி இருந்தது. தனியாக இப்படி பிஸ்னஸ் செய்யும்போது எல்லாத்தையும் நான் சமாளிக்கணும்ல, அதனால தான் நானே ஒரு முடிவெடுத்து இப்படி ஃபினான்சியரை பார்த்து பண ஏற்பாடு செஞ்சுட்டேன். இனி எவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சாலும் என்னால் செய்ய முடியுன்ற தைரியம் எனக்கு இருக்குல்ல, அதனால தான் அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயா நினைக்கிறாங்க, எப்படியும் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைக்க போகிறதில்ல, மீனா சம்பாதிக்காம அழுதுகிட்டே வீட்டுக்கு வரப்போறா, இதில் வேற பணம் கேட்டு கிளம்பி போறாளாம். இவளை நம்பி அங்கே வேலை பார்க்க போனவங்களுக்கும் இந்த மீனாவால் இனி சம்பளம் கொடுக்கவும் முடியாது. இனி நாம் நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்க போகுது. இனி வேலையும் வேண்டாம் எதுவும் வேண்டான்னு நம்ம சொன்ன வீட்டு வேலையை மட்டும்தான் மீனா செய்ய போறா. இதெல்லாம் பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குதே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே ரவியும் ஸ்ருதியும் எப்பயும் போல வெளியில வேலைக்கு கிளம்புறாங்க. மீனா மறுபடியும் தனக்கு பெரிய ஆர்டர் கொடுத்த அந்த ஆளை போய் பார்க்குறாங்க. சார் உங்களை பார்க்க தான் சார் வந்தேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லும்போது, என்னம்மா மீனா என்கிட்ட நன்றி சொல்கிறதுக்காக வந்தியான்னு கேட்க, ஆமாம் சார், இத்தனை நாள் கழிச்சு எனக்கு எவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்தீங்க, உங்களுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா? அது மட்டும் இல்லை சார், நீங்கள் எனக்கு தர வேண்டிய மீதி பணத்தையும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆளும் ரொம்ப கோவமா, என்னம்மா பேசுகிற, மீதி பணத்தை நான் உனக்கு தரணுமா? அதான் எல்லா பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டியே, மறுபடியும் வந்து பணம் கேட்குறதா வந்து நின்றுட்டு இருக்க, ஒன்றும் புரியலமா மீனா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. இதை கேட்ட மீனாவும், என்ன சார் பேசுறீங்க, நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாயில எனக்கு வெறும் இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை தான் சார் கொடுத்தீங்க, மீதி பணத்தை அப்புறமா தரேன்னு சொன்னீங்களே, இப்போ என்னவோ மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஏன் சார் பொய் சொல்லணும், என்னை நம்பி எத்தனை பேர் அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக வேலை பார்க்க வந்தாங்கன்னு பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதாம்மா, நீ செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லபடியாக இருந்ததுன்னு வந்தவங்க எல்லாரும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போனாங்க, அதையும் நான் ஒன்றும் சொல்லலை. ஆனாலும் என்கிட்ட எல்லா பணத்தையும் வாங்கிக்கிட்டு மறுபடியும் பணம் கேட்டு வந்தா நான் எப்படிம்மா தரது அப்படின்னு கேட்குறாரு. சார் என்ன சார் பேசுகிறீங்க, என்னை ஏமாத்தாதீங்க சார், எப்படியாவது அந்த பணத்தை கொடுத்துருங்க சார் அப்படின்னு மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பணத்தை நம்பி நான் வெளியில் கடன் வாங்கியிருக்கேன் சார், நான் ரெண்டே நாளையில் அந்த பணத்தை திருப்பி தந்துடுறேன்னு வேற சொல்லியிருக்கேன். இப்படிலாம் செஞ்சால் நான் வசமாக மாட்டிப்பேன் சார், எனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். என்னை நம்பி எத்தனை பேர் வேலைக்கு வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்க வேண்டாமா? நீங்கள் சொன்னதை நம்பி தானே சார் நானும் இந்த வேலையெல்லாம் எடுத்துக்கிட்டேன், இருபத்தையாயிரம் ரூபா பணத்தையும் வாங்கினேன், ஆனால் இப்போ மாற்றி பேசுகிறீங்களேன்னு சொல்ல, உடனே அங்கே ஆர்டர் கொடுத்தவரும், ஏமா நீ போய் சொல்லி என்ன ஏமாத்த பார்க்குறியா, மொத்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு திரும்பி வந்து பணம் கேட்டு நிற்கிற, இதுக்கு தான் உன்ன மாதிரி ஆளுங்களை நம்பக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்கினேன், இப்போ அந்த பேப்பரை பாரு உனக்கே புரிய வரும்னு சொல்லி அந்த பேப்பரையும் மீனா கிட்ட காமிக்க, மீனா அதை படித்து பார்த்துட்டு, என்ன சார் இது, அன்னைக்கு வேற ஏதோ எழுதியிருந்தது, இன்னைக்கு மாற்றி எழுதியிருக்கே சார், நான் இதில் கண்டிப்பாக கையெழுத்து போடவே இல்லை, என்னை எல்லாரும் ஏமாத்துறீங்களா அப்படின்னு மீனா ரொம்பவே அழுகுறாங்க. இது உன் கையெழுத்து தானே, நீ தானம்மா என் முன்னாடி இந்த பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்த, அப்புறம் நீ மாற்றி பேசுறியா நான் மாற்றி பேசுறேனா அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளவங்களை கூப்பிட்டு மீனாவை திட்டி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிடுறாங்க.
அழுதுகிட்டே அங்கேருந்து வந்த மீனாவும் என்ன செய்யனே தெரியாமல், இப்படி ஏமாந்துட்டோமே, பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சந்தோஷமாக தனியாக இருந்து இதெல்லாம் செய்யணும், பெருசாக சாதிக்கணும்னு நினச்ச என்னை இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க சிந்தாமணி. ஏன் டெக்கரேஷன் ஆர்டரில் தலையிட்ட இந்த மீனாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், என்னை விட அதிகமாக சம்பாதிச்சிருவேன்னு அந்த முத்துவும் மீனாவும் என்ன பேச்சு பேசினாங்க. இன்னைக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்காம அவமானப்பட்டு மீனா அழுதுகிட்டே போகிறத பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மீனா, இனி உனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்க போகிறதும் இல்லை, டெக்கரேஷன் ஆர்டரை தேடி நீ வர போகிறதும் இல்லை, எப்பயும் போல் பூ கொடுக்கறது மட்டும்தான் உன் வேலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சிந்தாமணியை பார்த்துட்டு அங்கே உள்ள அந்த ஆளும் சொல்கிறாரு, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். அந்த மீனா வந்து கேட்டதுக்கு அவங்கள ஏமாற்றி நல்லா திட்டி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கேன். இனி உங்கள் வழியிலையும் உங்கள் வேலையிலையும் அந்த மீனா தலையிடவே மாட்டாங்க. எப்பயும் போல் எங்கள் ஆர்டர் எல்லாத்தையும் நீங்கள் தான் சிந்தாமணி மேடம் எடுத்து செய்யணும்னு சொல்ல, அதுக்கு தானே நான் இருக்கேன், எனக்கு தெரியும் யாரை எப்படி என்ன செஞ்சால் என் வழியில் வரமாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிந்தாமணியும் கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்த மீனா பதில் பேசாமல் எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவும், என்னாச்சு மீனா, என்ன பணத்தெல்லாம் வாங்கிட்டு வர போறேன்னு சந்தோஷமா கிளம்பி போனேன், இப்போ என்ன இப்படி வந்து அழுதுட்டுருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அத்தை அது வேற ஒன்றும் இல்லத்த அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து என்ன மீனாக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்க, உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் மீனா இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத விட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் தானே நீங்கள் யோசிக்கணும். அதை எப்படி நீங்கள் பெரிய ஆர்டர் எடுத்து செய்வீங்க, பணம் தராமல் ஏமாற்றுவாங்களா, இதெல்லாம் இப்படியே சும்மா விடக்கூடாது மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரோகிணியும், இதுக்கு தான் சொன்னேன் மீனாவால் இப்படி பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் எடுத்து செய்ய முடியாது, ஏதோ பூ கொடுக்க போகிறது மட்டும்தான் அவங்களுக்கு போதுமானதாக ஒரு வேலையாக இருக்கும், இப்படி டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் மீனாவால் தனியாக இருந்து செய்ய முடியாதுன்னு. இப்போ பாருங்க மீனா ஏமாந்து போய் வந்திருக்காங்க, இதுக்காக மீனா வெளியில் கடன்லாம் வாங்கியிருக்காங்களே, ஏன் மீனா அந்த பணத்தெல்லாம் எப்படி திருப்பி தர போறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்கும்போது இங்கே மீனா எந்த பதிலும் சொல்லாமல் இருக்க விஜயா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, இதுக்கு தானே சொன்னேன் மீனா படிக்கல, அவளுக்கு வெளியில் வேலைக்கு போகலாம் தகுதி இல்லை, வீட்டு வேலையை செய்யட்டும்னு. யாராவது என் பேச்சை கேட்டிங்களா? என்னவோ மனோஜ் ரோகிணி மாதிரி இங்கே மீனாவும் முத்துவும் நிறைய சம்பாதிச்சிருவாங்க அப்படின்னு ரோகிணி மேலே உள்ள பொறாமையில் இந்த மீனா வெளியில் வேலைக்கு போனா இப்போ பாருங்க வெளியில் வாங்கின கடனையும் கொடுக்க முடியாமல் செஞ்ச டெக்கரேஷன் ஆர்டருக்கு சம்பளமும் கிடைக்காம ஏமாந்து வந்து உட்காந்து அழுதுட்டுருக்கா. இதெல்லாம் இந்த மீனாவுக்கு தேவையா? இதை இவ வீட்டு வேலையை செஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? இப்போ முத்து வேற இல்லை, எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் இவ சமாளிக்க போறாளோ தெரியலையே அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. சவாரிக்கு போன முத்து மீனா எப்படியும் டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிருப்பா, ஆனால் மீனா ஏன் ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்கே முத்துக்கிட்ட பேசவே முடியாத அழுதுட்டு இருந்த மீனாவும் ஃபோன் எடுத்து பேசாமல் இருக்க உடனே ரவிக்கு ஃபோன் பண்ணுறாரு முத்து. இங்கே ரவி, மீனா எங்கே இருக்கா? டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சிட்டாளா? ஏற்கனவே பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, பண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாளான்னு கேட்க உடனே இங்கே ரவியும், இல்லை முத்து, எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்தது, ஆனால் அண்ணியை யாரோ ஏமாத்திட்டாங்களாம். உங்கள் அண்ணி டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குண்டான பணத்தை கேட்டு போக அங்கே உள்ளவங்க மொத்த பணத்தையும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. மீனா அண்ணி அழுதுட்டுருக்காங்க, என்ன செய்யனே தெரியல முத்து அப்படின்னு இங்கே ரவியும் சொல்கிறாரு. இது கேட்ட உடனே முத்துக்கு என்ன செய்யனே தெரியல. என்ன ரவி சொல்கிற, மீனாக்கு பணம் தராமல் ஏமாத்திட்டாங்களா? அது எப்படி அவங்களால செய்ய முடியும்? இத்தனை நாள் டெக்கரேஷன் ஆர்டரை மீனா செஞ்சு அப்படி எந்த பிரச்சனையும் வந்ததே இல்லையே, இப்போ என்னாச்சு? மீனா கிட்ட நான் பேசியே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆனால் மீனா அழுதுகிட்டே இருந்ததால முத்துக்கிட்ட இப்போதைக்கு பேசவே முடியாதுன்னு சொல்லி அமைதியாகவே இருந்துடுறாங்க. சவாரிக்கு போன முத்துவுக்கும் மீனாவோட ஞாபகமாகவே இருக்குது. மீனா இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு தெரியலையே, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறா, இப்படி மீனாவை ஏமாத்திருக்கிறது யாருன்னு நான் கண்டுபிடிச்சா சும்மா விடவே மாட்டேன் அப்படின்ற கோவத்தில் அங்கே சவாரிக்கு போயிட்டு இருக்காரு முத்து. உடனே அண்ணாமலை அழுதுட்டுருக்க மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ கவலைப்படாதம்மா மீனா, உன் பணம் எப்படியும் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். உன்னை ஏமாத்துனவங்கள சும்மா விடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நீ நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, வெறும் இருபத்தையாயிரம் ரூபா பணம் தான் வாங்கினியான்னு கேட்க, ஆமாம் மாமா, உண்மையாகவே நான் அவ்வளோதான் வாங்கினேன், மீதி பணத்தை வேலை முடிஞ்சோடனே தரதா சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. நான் அப்போ அந்த பேப்பரில் இருந்ததை படித்து பார்க்கும்போது அதில் வந்து வேறு மாதிரி எழுதியிருந்தது. ஆனால் இப்போ என்னவோ மொத்த பணத்தையும் நான் வாங்கிட்டேன்னு சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கின மாதிரி அவர் ஒரு ஆதாரத்தை காமிக்கிறாரு. அது எல்லாமே பொய், என்னை ஏமாத்துறாங்க மாமா அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு இப்படி ஏமாத்திட்டாங்க. இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலான்னு பார்த்தேன், இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, சரி நடந்தது நடந்து போச்சு, இனி இப்படியே அழுதுட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? நீ நல்லா ரெஸ்ட் எடு, நாளைக்கு நாளையிலேருந்து எப்பயும் போல் வீட்டு வேலையை செய். வெளியில் போய் இப்படி சம்பாதிக்கிறேன்னு ஏமாந்துட்டு வரதை விட நீ பேசாமல் வீட்டு வேலையை செய்கிறது தான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. இப்போ உன்னை நம்பி நீ வெளியில் கடன் வாங்கி வச்சிருக்கியே, அந்த பணத்தெல்லாம் யார் கொடுக்கறது? முத்து வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிரும் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு மீனாவும், நான் வாங்கின பணத்தை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அத்தை, அதனால் வீட்டு வேலையை மட்டும்தான் நான் செய்யணும்னு சொல்லி இப்படி இருந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்கி என்னை வீட்டிலையே தங்க வைக்கலான்னு நினைக்காதீங்க, எனக்கு தெரியும், நான் என் பிரச்சனையை சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் இங்கே சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வீட்டில் இப்படி பிரச்சனை போயிட்டுருக்கிறதுனால விஜயா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே என்ன சிந்தாமணின்னு கேட்க, உங்கள் மருமக மீனா இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது அதை ஏன் கேட்குறீங்க, அழுதுகிட்டே இருக்கா, கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் ஏமாந்து போய் நிற்கிறா மீனா, பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அந்த பணத்தையும் கிடைக்க விடாமல் செஞ்சுட்டேன்ல அப்படின்னு சொல்ல, அதுதான் சிந்தாமணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வெளியில் வேற கடன் வாங்கியிருக்க மீனாக்கு அந்த வருமானமே வராமல் வந்து அழுதுட்டுருக்கா பாருங்க, எனக்கு இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்குது, என்னால் செய்ய முடியாத எல்லாத்தையும் சிந்தாமணி நீங்கள் செஞ்சிட்டீங்க, வருமானமே வராத வேலைக்கு எதுக்கு போகணும்னு கண்டிப்பாக மீனா இனி வெளியில் வேலைக்கு போகவும் மாட்டா, ஏன் பூ கொடுக்க கூட போக மாட்டா. அவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கா மீனா. வெளியில் கடன் வாங்கின பணத்தையும் தர முடியாமல் வருமானமும் வராமல் என்ன செய்யன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறா மீனா. இவளால் இனி எதுவும் செய்ய முடியாது. சிந்தாமணி, நீங்கள் செஞ்சதுக்கு நான் தான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சிந்தாமணியும் கவலைப்படாதீங்க, இனி உங்கள் மருமக மீனாவை நீங்கள் என்ன வேணாலும் வேலை சொன்னாலும் அவள் வீட்டில் இருந்தே செய்வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, இது ஒன் ஒரு காரணம் போதுமே, மீனாக்கு தகுதி இல்லை, இங்கே படிக்க தெரியாத மீனாவால் வெளியில் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லி சொல்லி அவளை அவமானப்படுத்தி வீட்டு வேலையை செய்ய வச்சு நான் எப்படிப்பட்ட மாமியாருன்னு அவளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு அப்படின்னு விஜயா நினச்சிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா. மீனா சாப்பிடாம எப்படி என் பணத்தை வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்குறது, நான் ஏமாந்து போகக்கூடாது, ஏன்னா நான் வந்து தனியாக இருந்து சாதிச்சு காட்டணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டரே எடுத்தேன். அப்படி இருக்கும்போது இந்த வருமானம் வரலன்னு இப்படியே நான் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, ஏதாவது செய்யணும், என் பணம் எனக்கு வந்தே ஆகணும், என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும்போது ஸ்ருதி மீனாக்கு கிட்ட பேச போகிறாங்க ஆறுதலாக. என்ன மீனா சாப்பிடாம இருந்தால் எப்படி, முத்துவும் இல்லை, நாங்கள் தானே உங்களுக்கு எப்பயுமே துணையாக இருக்கணும், அதனால வாங்க மீனா கொஞ்சமாவது சாப்பிடுங்கன்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, ஸ்ருதி எனக்கு என்ன செய்யனே தெரியல, என் பணம் இப்படி ஆயிருந்தா பரவாயில்ல, ஆனால் அந்த பணத்தை வச்சு நான் நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது. ஏன் என் கூட வந்து வேலை பார்த்த அந்த அக்காங்கெல்லாம் ரொம்ப பாவம், எனக்காக அவங்க வேலையை விட்டுட்டு வந்தாங்க, சம்பளம் கூட கொடுக்க முடியலனா அவங்க என்னை பற்றி தப் தப்பாக நினைக்க மாட்டாங்களா, என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல, ஆமாம் மீனா, அது யார் உங்களை ஏமாத்துனது, எங்கே இருக்காங்க, நீங்கள் வாங்க மீனா நாளைக்கு போவோம், என்ன ஏதுன்னு உங்களுக்காக நான் பேசுகிறேன், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சும்மா விடக்கூடாது மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ முறை போய் கேட்டுட்டேன், நான் என்னவோ அவங்கள ஏமாத்துற மாதிரி என்னை திட்டி அங்கேருந்து அனுப்புகிறாங்களே தவிர்த்து பணத்தை தரமாட்டேங்கிறாங்க ஸ்ருதி, அதனால என்ன பண்ணணும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கூட நான் இருக்கேன், நாம் எப்பயும் போல் அங்கே போய் பணத்தை கேட்டு பார்ப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், நம்ம பணத்தை திருப்பி தரலன்னா உடனே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது நம்ம பணத்தை திருப்பி வாங்கிடுவோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க மீனா அப்படின்னு மீனா சாப்பிடாம இருக்க போயிட்டு மீனாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி இந்த மீனா இனி கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்க போகிறதும் இல்லை, சம்பாதிக்க போகிறதும் இல்லை. இதில் இந்த ஸ்ருதி வேற எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு உதவி செய்கிறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு இவ வேற வந்து முன்னாடி நின்னுக்கிறா, எதுக்கு எடுத்தாலும். இந்த முத்து இல்லாதப்ப இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்ருதி வேற இருக்காளா, இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் இங்கே ஸ்ருதி எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பும்போது மீனாவும் அவங்க கூட கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயா, ஆமாம் ஸ்ருதி தான் வேலைக்கு போகிறா, நீ எங்கே போகிற, ஏதோ வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லி அவமானப்பட்டு வந்து நின்னது பத்தாதா, சம்பளமே கிடைக்காத வேலைக்கு எதுக்காக நீ போகணும்னு கேட்க, அத்தை என் பணம் எனக்கு திருப்பி கிடைக்கிற வரைக்கும் நான் சும்மா விட போகிறதில்ல, என் பணம் நான் நேர்மையாக சம்பாதிச்ச என் பணம் எனக்கு வந்தாகணும்ல, ஏதாவது ஒரு முடிவெடுத்து அந்த பணத்தை நான் வாங்குறதுக்காக தான் கிளம்புறேன்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு மீனா அவ வேலையாக வெளியில் கிளம்பும்போது ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ கிளம்புமா மீனா, அந்த பணம் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதியும் மீனாவும் எங்கள் ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அந்த ஆள் மீனாவை ஏற்கனவே திட்டின மாதிரி ஸ்ருதியவும் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா மீனா, நீ ஏமாத்துனது பத்தாதுன்னு இப்போ வேற ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறியா? உன் வீட்டிலேருந்து நீ எத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்தாலும் அந்த பணத்தை நீ எங்ககிட்ட இருந்து வாங்கிட்ட, நீ எங்களை ஏமாத்தாத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் மீனா மாதிரி கிடையாது, இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தா பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன். பொய் சொல்லி நீங்கள் மீனாவை ஏமாற்றலாம், நான்லாம் உங்களை நம்ப மாட்டேன். மீனா என்னைக்கும் எதுக்காகவும் பொய் சொல்லவே மாட்டாங்க, அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் வெறும் இருபத்தையாயிரம் ரூபா பணம் கொடுத்த உடனே உங்களை நம்பி மேற்கொண்டு பணத்தை கடன் வாங்கி இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிருக்காங்க. ஆமாம், யார் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே சிந்தாமணி வந்துடுறாங்க. இதை பார்த்த மீனாவும், எனக்கு இப்போ தான் சந்தேகம் வருது, இந்த சிந்தாமணியும் இவரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு இப்படி என்னை ஏமாத்திருக்காங்கன்னு நினைக்கிற ஸ்ருதி, இவங்களை சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்ல இங்கே சிந்தாமணியை மட்டும் இல்லாமல் அந்த ஆளையும் வெளுத்து வாங்குறாங்க ஸ்ருதி. உண்மையை நீங்களே சொல்லி பணத்தை மீனா கிட்ட திருப்பி தரலன்னா அப்புறம் நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என்னன்னு தெரியுமா, நீங்கள் செய்யாததை செஞ்சீங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும். மீனாக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வரலனாலும் அவங்க அங்கங்கன்னு பூ கொடுத்து எப்படியோ சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் உங்களுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வரலன்னா நீங்கள் அப்புறம் பணத்துக்கு என்ன செய்வீங்க? எந்த வேலையும் இல்லாமல் நீங்கள் நிற்க வேண்டியதாக போயிடும். நான் ஒன்றும் மீனா மாதிரி இல்லை, எனக்கு நிறைய பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட மாட்டேன். என் அப்பா யாருன்னு தெரியும்ல அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. உடனே அங்கேருந்த ஆளும், என்னம்மா நீ போலீஸ்க்கு போவேன் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிற, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதான் சிந்தாமணி அம்மா வந்துட்டாங்கல்ல, அவங்கக்கிட்டேயே என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. இதுக்கு மேலே பணத்தை என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. எல்லா பணமும் சிந்தாமணி அம்மா கிட்ட தான் இருக்குது. இதில் வேற நீங்கள் போலீஸை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை செஞ்சால் அப்புறம் இந்த மண்டபத்துக்கு யாரும் கல்யாண ஆர்டர்னு வரவே மாட்டாங்க. எனக்கு தான் பெரிய பிரச்சனையாயிரும். சிந்தாமணி மேடம் உங்கள் பேச்சை கேட்டு இங்கே பாருங்கள், அந்த மீனாவும் அவங்க கூட வந்தவங்களும் எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாங்கன்னு நீங்களே சமாளிச்சுக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, இதில் நான் தலையிட விரும்பலைன்னு சொல்லிட்டு அந்த ஆள் இங்கே சிந்தாமணி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கு அப்போவே தெரியும் சிந்தாமணி, இப்படியெல்லாம் செய்கிற ஆள் நீங்கள் மட்டும்தானு. ஆனால் என் பணம் எனக்கு திரும்பி வரல, நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ஸ்ருதியும், என்ன மீனா இவங்கக்கிட்ட பொறுமையாக பேசிகிட்டு இருக்க, பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இவங்களை அவமானப்படுத்தி நம்ம பணத்தை வாங்காமல் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருந்தா இவங்கெல்லாம் இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு கேட்க உடனே சிந்தாமணியும், ஏமா மீனா உன் மேலே எனக்கு கோபம் இருக்குதான், ஆனால் நான் ஒன்றும் தனியாக இதெல்லாம் செய்யலையே, எல்லாத்துக்கும் காரணம் உன் அத்தையும் தாம்மா. உன் மேலே உள்ள கோவத்தில் நீ வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு உன் அத்தை சொல்ல போய் தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். நீ என்னவோ என் மேலே கோவப்படுற, உன் பணத்தை நான் திருப்பி தந்துடுறேன், ஆனால் நீ ஒன்றும் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மீனா, யாரெல்லாம் இந்த பிரச்சனையில் இருக்காங்கன்ட்டு. வீட்டில் இருக்க நம்ம மாமியாரே நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் இப்படிப்பட்ட ஆளுங்க கூட சேர்ந்து திட்டம் போட்டால் அப்புறம் எப்படி நீங்கள் வெளியில் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி மட்டும் ரெண்டு நாளையில் உங்கள் பணத்தை திருப்பி தரலன்னா நானே அவங்கள சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வழியில் அவங்க வராமல் இருக்க நான் என்ன வேணாலும் உங்களுக்கு உதவி செய்வேன் மீனா. முதல்ல வாங்க, விஜயாத்தையை வெளுத்து வாங்கணும். யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியலையே. நம்ம வீட்டில் அவங்க நமக்கு மாமியாராக இருக்காங்க, ஆனால் எதெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி அவங்கள சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு மீனாவுக்கு மீனாவுக்கு இருந்த ஒரு பிரச்சனையில் இங்கே ஸ்ருதி மூலமாக ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சது மட்டும் இல்லாமல் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த விஜயாதான சிந்தாமணி சொன்னதால் கோவமாக மீனாவும் ஸ்ருதியும் கிளம்பி போகிறாங்க. அங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் விஜயா வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம்ல, மீனா வர வரைக்கும் வீட்டில் வச்சது வச்சபடியே இருக்கணுமா என்னன்னு கேட்க, இனி அவள் வெளியில் வேலைக்கெல்லாம் போக மாட்டா, அதான் சம்பாதிக்க முடியலன்னு அவளுக்கே தெரிஞ்சு போச்சே, தகுதியே இல்லாதவ வீட்டு வேலையை செய்ய தான் அவளுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்ருதி அங்கே ரொம்ப கோவமாக போயிட்டு, அது எப்படி மீனாவுக்கு தகுதி இல்லையா, என்ன தகுதி இல்லை மீனாவுக்கு, மீனாவோட தகுதியை பற்றி பேச முதல்ல உங்களுக்கு உரிமையும் இல்லை தகுதியும் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னாச்சு மீனா, அங்கே பணத்தெல்லாம் வாங்கிட்டியா, ஏன் வந்த உடனே ஸ்ருதி ரொம்ப கோவமாக விஜயாவை திட்டிகிட்டு இருக்கான்னு கேட்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் விஜயாத்தை தானே, அப்போ நாங்கள் வேற யாரை கேள்வி கேட்டு திட்டுறது அப்படின்னு சொல்ல, என்ன விஜயா என்ன செஞ்சு வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த சிந்தாமணி தான், அவங்கள போய் கேள்வி கேட்காம என்னவோ என் மேலே தான் தப்பு இருக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்ன உடனே இங்கே உடனே அண்ணாமலைக்கு தெரியுது, அப்போ சிந்தாமணி கூட சேர்ந்து இந்த விஜயாவும் எதுவும் செஞ்சிருப்பாளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க அத்தை நீங்கள் எங்களுக்கு மாமியார் தானே, எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷம்தான் படணும். ஆனால் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவுக்கு இந்த வேலையில் நல்லபடியாக வருமானம் வரக்கூடாதுன்னு நினச்சது நீங்கள் தானே, அப்புறம் உங்களை கேள்வி கேட்காம மீனாவுக்கு சிந்தாமணி பணத்தை திருப்பி தரதா சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க தரலனா அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதாவும் இருக்கேன். பிரச்சனையில் நீங்களும் தானே தலையிட்டு இருக்கீங்க, அப்போ உங்கள் மேலேயும் தானே கம்ப்ளைண்ட் தரணும். கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை ஒரு மாமியாராக இருந்து தன்னுடைய மருமகளை இப்படி மருமகளாவே ஏற்றுக்காம இவ்வளோ பிரச்சனை செய்கிறீங்க. போனால் போதுன்னு மீனா ரொம்ப பொறுமையாக வீட்டோட வேலையெல்லாம் பொறுப்பாக செஞ்சால் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ கூட மீனாவோட வேலையை செய்ய விடாமல் செய்கிறதுக்கு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் வெளியிலேயே வர முடியாது பார்த்துக்கோங்க. ஆனாலும் மீனா ஒரு நல்ல மருமக, அதனால நீங்கள் என்ன செஞ்சாலும் பொறுமையாக இருக்காங்க. ஆனால் இதே மாதிரி நீங்கள் என்கிட்ட ஏதாவது செஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. மீனா மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன், பலார் பலார்னு வெளுத்து வாங்கி உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக பேசும்போது உடனே விஜயாவும், என்ன மீனா இது இதெல்லாம் நீ இங்கே ஸ்ருதிக்கு சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தியா? உன்னால் பேச முடியாததை இந்த ஸ்ருதியை வச்சு பேச வைக்கிறியா என்ன? நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவை வெளுத்து வாங்குறதுக்காக முயற்சி செய்ய உடனே இங்கே ஸ்ருதி, யாரை என்ன பேசுறீங்க? மீனா அமைதியாக இருக்கலாம், நான் சொன்னல நான் பொறுமையாக இருக்க மாட்டேன்னு. தப்பே செய்யாத மீனாவை அவமானப்படுத்தி பேசுறது, ஏளனமாக பேசுறது, இதில் எந்த தகுதியும் இல்லாதவன்னு சொல்கிறது, இதுக்கிடையில ஏன் முன்னாடியே மீனாவை வெளுத்து வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சுங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? மீனா என்னோட அக்கா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன். அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இல்லை உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நல்ல மாமியாராகவே உங்களால் நடந்துக்க முடியல. இதில் மீனாவை எப்போ பார்த்தாலும் குறை பேசி அவமானப்படுத்துறீங்களா? பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இன்னொரு தடவை மீனாவை இப்படிலாம் பேசுனீங்க அவ்வளவுதான். மீனாவுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த வீட்டில் இருக்க. அவங்க எப்பயும் போல் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் இன்னும் ரெண்டே நாளையில் வரதான் போகுது. அதுக்கு முன்னாடி மீனாவை இப்படியெல்லாம் பேசி மீனாவை அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்க அவ்வளவுதான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் இங்கே விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என் அக்காவை ஏதாவது செய்யணும்னு நினச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மீனாவால் தான் நான் ரவி கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ முத்துவும் இல்லை, அதனால மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன், அதை மறந்துடாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி முத்து சவாரிக்கு போனதால எப்பயும் போல மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை வெளுத்து வாங்கின ஸ்ருதி சொல்றாங்க. மறுபடியும் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே மீனா வெளியில வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது திட்டம் போட்டீங்க, அந்த சிந்தாமணியை மட்டும் இல்லை உங்களையும் சும்மா விட மாட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன செய்யணுமோ அப்படி செஞ்சிருவேன், பார்த்துக்கோங்க. அத்தைனா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு தர வேண்டிய மதிப்பும் மரியாதையும் என்கிட்ட இருந்தும் மீனாக்கா கிட்ட இருந்தும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, வாங்க மீனா, இவங்களெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் பெரிய புத்திசாலி, திறமசாலி, கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன்னு சொல்லி விஜயாவை வெளுத்து வாங்கி மீனா கிட்ட சந்தோஷமாக பேசி கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி இப்படி பேசுனதெல்லாம் பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க விஜயா. என்ன இந்த சிந்தாமணி என்ன வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே, இந்த மீனாவாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்கா, ஆனால் ஸ்ருதி என்னை வெளுத்து வாங்கிட்டுல போயிருக்கா. நான் மறுபடியும் மீனாவோட வேலையில் தலையிட்டு அவளை ஏதாவது அவளுக்கு ஏதாவது பிரச்சனை செஞ்சா அப்புறம் என்னை போலீஸில் வசமாக மாட்டி விட்டு அவமானப்படுத்திடுவாளே அப்படின்னு ஸ்ருதி பேசின பேச்சால திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்த அண்ணாமலை, ஏன் விஜயா நீ திருந்தவே மாட்டே, மீனா ரொம்ப பொறுப்பான பொறுமையான மருமக, அதனால நீ செய்கிற எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து போயிட்டு இருக்கா. ஆனால் ஸ்ருதி அப்படி கிடையாது. இன்னொரு தடவை இப்படி செஞ்சேன்னா நான் எதுவும் செய்ய வேண்டாம், ஸ்ருதியே உன்னை வெளுத்து வாங்கிடுவா, அப்புறம் நீ தான் அவமானப்பட்டு நிற்கணும், புரிஞ்சுக்கோ. இனியாவது உன் வேலையை பாரு விஜயா, அதை விட்டுட்டு மறுபடியும் மீனா முத்துவை அவமானப்படுத்தணும், இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ஏதாவது திட்டம் போட்ட நானே அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை திட்டிட்டு போறாரு. என்ன செய்யனே தெரியாம தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இந்த சிந்தாமணியால ஸ்ருதிக்கிட்டையும் மீனா கிட்டையும் வசமா மாட்டிக்கிட்டேன். இன்னும் முத்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தானே தெரிஞ்சா அவன் வேற என்னை சும்மா விட மாட்டானே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா.